ப்ரோ, கோயில் கூட வீடியோ பார்ட் 3 போடுங்க ப்ரோ.
இந்த ஸ்டீரியோ 3D RS 3D.
அமைதி அமைதி.
நல்லா இருக்கேன். 2 நிமிஷம் சாப்பாடு ரெடி.
சாமி பாட்டு போடல.
கும்பாபிஷேகம் அன்னைக்கு முடிஞ்ச வரைக்கும் கோவிலுக்கு போக பாருங்க. அன்னைக்கு போக முடியலைன்னா அந்த 48 நாளுக்குள்ள நீங்க போயிட்டு வந்துருங்க. அப்போ ஒரு கோவிலுக்கு கும்பாபிஷேகம் நடக்கிற போது வானத்துல இருக்கக்கூடிய இறை சக்திகளை எல்லாம் மந்திரங்கள் வழியாக, நீர் வழியாக அந்த தர்பையெல்லாம் போட்டு அவங்க கடத்துவாங்க பாருங்க. அந்த கோபுர கலசத்துல அந்த நீரை ஊற்றி இறைவன் கருவறையில் இருக்கக்கூடிய அந்த இறைவன் மூலமாக அங்கே வருகிற பக்தர்களுக்கு இறைவனுடைய அருளை பெற்றுக்கொள்ளும்படியாக நடத்தப்படுவது தான் கும்பாபிஷேகம். அப்போ ஒரு கோவில்ல கும்பாபிஷேகம் அன்னைக்கு போக முடியலன்னா கூட அந்த 48 நாட்களுக்குள்ள அந்த கோவிலுக்கு நீங்க போயிட்டு வந்துருங்க. இதை நீங்க செஞ்சு பாருங்களேன். பொதுவா சொல்லுவாங்க, 3 கும்பாபிஷேகம் பார்த்தா, 4 கும்பாபிஷேகம் பார்த்தா வாழ்க்கையில எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் சமாளிச்சிடலாம் அப்படின்றதெல்லாம் நம்முடைய பெரியோர்கள் நமக்கு சொல்லி கொடுத்த விஷயங்கள் தான்.
பொன்மகளே தேவியம்மா, பொற்பன காளியம்மா, ஆலங்குடி நாடியம்மா, அறந்தாங்கி வீரம்மா காளியம்மா. பொன்மகளே தேவியம்மா, பொற்பன காளியம்மா, ஆலங்குடி நாடியம்மா, அறந்தாங்கி வீரம்மா காளியம்மா. திருவப்பூரில் வாழ்பவளே முத்துமாரியம்மா, திருவேற்காட்டில் அமர்ந்தவளே கருமாரியம்மா. திருவப்பூரில் வாழ்பவளே முத்துமாரியம்மா, திருவேற்காட்டில் அமர்ந்தவளே கருமாரியம்மா. பொன்மகளே தேவியம்மா, பொற்பன காளியம்மா, ஆலங்குடி நாடியம்மா, அறந்தாங்கி வீரம்மா காளியம்மா. நாகையிலே வாழ்பவளே நெல்லுக்கட மாரியம்மா, நாகையிலே வாழ்பவளே நெல்லுக்கட மாரியம்மா. நார்த்தமட நாயகியா நல்ல முத்து மாரியம்மா, நார்த்தமட நாயகியா நல்ல முத்து மாரியம்மா. சக்தி உமையானவளே சமயபுர.
மாரியம்மா, சத்திய மங்களத்தில் பண்ணாரி மாரியம்மா, சக்தி உமையானவளே சமயபுரத்து மாரியம்மா, சத்திய மங்களத்தில் பண்ணாரி மாரியம்மா. அகிலமெல்லாம் உன்னாட்சி அம்மா உந்தன் அருளாட்சி, அகிலமெல்லாம் உன்னாட்சி அம்மா உந்தன் அருளாட்சி. பொன்மகளே தேவியம்மா, பொற்பன காளியம்மா, ஆலங்குடி நாடியம்மா, அறந்தாங்கி வீரம்மா காளியம்மா. தில்லையில தில்லை நாயகி, திருச்சிற்றம்பலத்தில் பெரிய நாயகி. தில்லையில தில்லை நாயகி, திருச்சிற்றம்பலத்தில் பெரிய நாயகி. தென்மதுரை நகரினிலே தெப்ப குளத்து மாரியம்மா, திருநெல்வேலியிலே காந்தி மதியம்மா.